என் தந்தை ஏ ஆர் ரகுமானின் மகன் உருக்கமான பதிவு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானின் மகன் அமீன் தனது தந்தை குறித்து இன்ஸ்டாவில் உருக்கமாக பதிவிட்டுள்ளார் சினிமா துறையில் லெஜண்டான எனது அப்பா மிகவும் மரியாதை மிக்கவர் அவர் குறித்து சில வதந்திகள் சோஷியல் மீடியாவில் வலம் வருவது மிகவும் கவலையாக உள்ளது ஒருவரது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசும்போது கண்ணியமாக பேசுங்கள் என வேதனையுடன் ஏ ஆர் ரகுமானின் மகன் அமீன் பதிவிட்டுள்ளார் சீமான் ரஜினி சந்திப்பு விஜயலட்சுமி பிளாஷ்பேக் என்ன செஞ்சாலும் விடமாட்டேன் என்பதை போல சீமானை வச்சு செய்து வருகிறார் விஜயலட்சுமி இன்று வீடியோ வெளியிட்ட அவர் என்ன சீமான் விஜய் அண்ணா வீட்டில் பிச்சை எடுத்து பார்த்தாச்சு அது வேலைக்கு ஆகல அதனால ரஜினி சார் வீட்டுக்கு பிச்சை எடுக்க போயிட்டீங்களா இதே ரஜினி மேல உப்பு மிளகாய் பொடி போட்டு வருத்தெடுக்க போறேன்னு சொன்னத மறந்துட்டீங்களா உங்களுக்கு அசிங்கமில்லையா சீமான் என விஜயலட்சுமி கூறியுள்ளார் அந்த வீடியோ பதிவில் விஜயன் வீட்டுல பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு அது எதுவும் வேலைக்கு ஆகாது அடுத்ததா போஸ்ட் கார்டு ரஜினி சார் வீட்டுல போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்கண்ணா மிஸ்டர் சீமான் விஜயன் கிட்ட தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியும் கிடைக்கலையா ரஜினி சார் யாரு அப்படின்னு ஞாபகம் இருக்கா அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே உங்க தான் சொல்லுச்சு அவர் கன்னடாக்காரு அவர் மேல உப்பு மொளகாத்தூள்லாம் போட்டு வருத்தெடுத்து அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அவரை கொச்சப்பட்டீங்களே அதை மறந்துட்டா நேத்தில பிச்சை எடுத்துட்டு நின்னுட்டு இருக்கீங்க அசிங்கமா இல்ல ஏன்னா கேவலமான ஒரு குழப்பம் சீமான் உங்களுங்கிட்ட தப்பிக்கணும் நான் ரஜினி சார் கால போய் விழுறீங்க உங்க மேல நான் வந்து வழக்கு கொடுத்த திமுக காலைல போய் விழுறீங்க உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க மிஸ்டர் சீமான் தமிழ்நாடு மக்கள் கிட்ட சொல்றேன்னு யாரும் சீமான நம்பாதீங்க நான் அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் நான் உலகத்துக்கே தெரியும் என் வாழ்க்கையவே சீரழிச்சு கர்நாடகாவில் தூக்கி அனாதையாக போட்டிருக்கார் எங்க அக்கா நடக்க கூட முடியாமல் பேர்லஸான மோசமான நிலைமையில இருக்காங்க அந்த நிலைமையில கூட போன வருஷம் வந்துட்டு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு மதுரை செல்லமன்றோட வச்சு வீடியோஸ் வாங்கின்னு என்னை ராவும் பகலுமாக டார்ச்சர் பண்ணி எடுத்தார் அதை தாங்க முடியாமல் தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் கேவலமாக மேடம் எடையாக பேசிக்கிட்டு மக்களை ஏமாற்றிட்டு சுற்றிட்டுருக்குறாரு யாரும் சீமானை சப்போர்ட் பண்ணாதீங்க ஓகேயா தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் நான் ஏமாற மாதிரி தமிழ்நாடு மக்களை சீமான்கிட்ட ஏமாறுறதுக்கு நான் விடவே ரஜினி விஜயை முந்திய சிவகார்த்திகேயன் புக் மை ஷோ தளத்தில் இந்த ஆண்டு அதிகம் புக் செய்யப்பட்ட படங்களின் பட்டியலில் சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் திரைப்படம் முதலிடத்தை பிடித்துள்ளது இதுவரை ஐந்து லட்சம் பேர் இந்த படத்தை புக் செய்துள்ளனர் இதற்கு அடுத்ததாக விஜய் நடித்த தி கோட் திரைப்படத்தை நாற்பத்தி ஐந்து லட்சம் பேரும் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் திரைப்படத்தை இருபத்தி ஏழு லட்சம் பேரும் புக் செய்துள்ளனர் உலகம் முழுவதும் முன்னூத்தி பத்து கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ள அமரன் திரைப்படம் இதற்கு முந்தைய பல சாதனைகளையும் முறியடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது தனுஷை புறக்கணித்த நடிகை நயன்தாரா தனது ஆவணப்படம் ஓடிடியில் வெளியான நிலையில் அதில் படக்காட்சிகளை சேர்க்க ஒப்புதல் அளித்த பட தயாரிப்பாளர்களுக்கு நன்றி தெரிவித்து நயன்தாரா மூன்று பக்க அறிக்கை வெளியிட்டுள்ளார் அதில் தமிழ் தெலுங்கு மலையாள தயாரிப்பாளர்கள் பெயர்களை வரிசையாக பட்டியலிட்டுள்ளார் நானும் ரவுடிதான் பட காட்சியை சேர்க்க ஒப்புதல் தராத அப்பட தயாரிப்பாளரான தனுஷ் பெயரை மட்டும் குறிப்பிடாமல் அதிர்ச்சி அளித்துள்ளார் நயன்தாரா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி